ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம் இனி எப்படி இருக்கும். பொதுவாகவே கேட்டை நட்சத்திரத்தினுடைய நட்சத்திரநாதன் புதன். புதனுடைய வீடான கன்னியில் கேது இருக்கார். சரிங்களா? பதினோராம் இடமான லாபஸ்தானம் விருச்சகத்துக்கு அதில் கேது இருக்கிறதுனால உங்கள் நட்சத்திரநாதனுடைய வீட்டில் கேது இருக்கக்கூடிய சூழல் நிச்சயம் மனக்குழப்பம் மிகுதியாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்னதான் வந்து ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்தாலும் மனதில் ஒரு பயமும் ஒரு கவலை நிச்சயமாக இருக்கும். ஒரு நம்பிக்கைன்றது இருக்காது. அவங்களால முடிஞ்ச விஷயம் ஈஸியாக முடிக்கக்கூடிய விஷயங்களில் கூட நெகட்டிவ் திங்கிங் அதிகமாக இருக்கும், மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். தெய்வ வழிபாடு இருக்கிற போலவும் இருக்கும், அதே சமயத்தில் தெய்வத்தை வெறுக்கவும் செய்வார்கள். இரண்டு நிலையும் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா புதனை பொறுத்த அளவுக்கு அதீத ஞானம்தான், புத்திசாலித்தனம், அறிவாற்றல். கேதுவும் ஞானம்தான், கேதுவும் அறிவாளி தான். ஆனால் இதில் ஒரு விதமானது இது புதன்றது வந்து படிப்பு இந்த விஷயத்தில் நாலேஜ் கொடுக்கக்கூடியது, புதன்றது ஆன்மீக ஞானத்தை கொடுக்கக்கூடியது. புரியுதுங்களா? அப்போ இந்த இரண்டுக்கும் அவ்வளவாக ஒத்து போகாது. சில சூழ்நிலைகளில் நல்ல பர்ஃபெக்டாக இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் மனக்குழப்பத்தை மிகுதியாக கொடுத்துரும். அதாவது உங்களால் செய்ய முடிஞ்ச விஷயங்களை கூட நெகட்டிவ் திங்கிங் அதிகமாக கொடுக்கும், முடியாதுன்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அப்போ அந்த சூழ்நிலையில் மனோதிடம் மிக அவசியம் தேவை. கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் இருக்கணும். உங்களுடைய முடிவிலும் உங்களுடைய முயற்சியிலும் உங்களுடைய எண்ணத்திலும் உங்களுடைய கவனமாகப்பட்டது ஒரு பிடிப்பாக இருக்கணும். என்னால் இது முடியும்னா முடியுன்ற நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கணும். அரை மனதோடு முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆனால் அது உங்களால் முடியும். ஏன்னா புதன நட்சத்திரநாதனாக கொண்ட நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தோல்வியை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அந்த அளவுக்கு அதை நீங்கள் உங்களால் முடியும். முற்கால சிந்தனை மிகுதியாக இருக்கும். மூன்று காலங்களையுமே அறியக்கூடிய அந்த ஒரு தந்திரமும் அதை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வித்தையும் உங்ககிட்ட இருக்குது. அதாவது எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறது, கடந்த காலகட்டங்களில் நம்ம செஞ்ச தவறை பற்றி உணர்றது, நிகழ்காலங்களில் எப்படி செயல்படுறது. ஏன்னா புதன நட்சத்திரநாதனாக கொண்ட இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க அதீத யோசனை கொடுக்கக்கூடியவர்கள். எண்ண ஓட்டங்கள் மனதில் ஓடிக்கிட்டே இருக்கும். பல பேருக்கு நீங்கள் அறிவுரை கொடுக்க வேண்டியவங்க. ஆனால் இந்த சூழ்நிலை உங்கள் ராசிநாதனுடைய வீடான கன்னியில் கேது இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலை நிச்சயம் உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்கும். நீங்கள் போயிட்டு சில இடங்களில் புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. சிலது தவறே இருக்காது, அது தவறு நினச்சி ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஒரு சில விஷயங்களில் ரொம்ப பர்ஃபெக்டாலாம் இருக்க முடியாதுங்க. சிறு சிறு தவறு எல்லாரும் செய்யத்தான் செய்வாங்க. ஏனைக்கும் அடிசறுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில தவறும் உங்களுடைய பலத்தை அது அதிகப்படுத்தும். அந்த இடத்துல நீங்கள் பலவீனமாக அதை நினைக்காதீங்க. ஒரு தப்பு பண்ணுறீங்கன்னா அதிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் உங்களுடைய பலத்தை தான் அது அதிகரிக்கும். அதனால் கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் நிச்சயம் நல்லாயிருக்கும். சிறு சிறு தடைகளும் ஏமாற்றங்களும் மன குழப்பத்தை நீங்கள் ஒதுக்கிட்டீங்கன்னாவே எல்லாமே சரியாக அமையுங்க. மனக்குழப்பத்திற்கு காரணம் அதீத யோசனை, அளவு கடந்த யோசனையும் ஆபத்தே. நீங்கள் ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறீங்களா, அது தவறாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் செயல்படுத்துங்க. அது தவறாக இருந்ததுன்னா நிச்சயம் ஒரு அனுபவம் கிடைக்கும். மீண்டும் அந்த தவறு செய்யாமல் இருக்க அதில் ஒரு அனுபவம் இருக்கிறத மட்டுமே நீங்கள் வச்சுக்கிட்டு உங்களுடைய கெப்பாசிட்டியை நீங்கள் பேலன்ஸ் பண்ணி அதில் முன்னேறணும்னு நினைக்கிறது தவறு. ஒரு தவறு செய்யும்போது உங்களுடைய அனுபவமும் உங்களுடைய திறமையும் கூடிக்கொண்டே போகும். அப்போ தப்பு செய்கிறது தப்பே கிடையாது, அதை மறுபடியும் சரி செய்யக்கூடியதே திறமைசாலி, சரிங்களா? அதனால் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயம் சில சவால்கள் உண்டு தான், இல்லைன்னா சொல்ல. ஆனால் அந்த சவால்களை சரியான முறையில் எதிர்கொள்ளக்கூடிய பலம், அதற்கான அந்த பலம் உங்ககிட்ட இருக்குது. அதை நீங்கள் சரிவர வெளிக்கொண்டு வர்றது தான் உங்களுடைய திறமை, ஓகேங்களா? அதனால் முயற்சியோடு இருங்க, மனக்குழப்பம் இல்லாமல் இருங்க. வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு நிச்சயம் நல்லது ஒரு வேலை கிடைக்கும், வாழ்க்கை துணை அமையும் வாய்ப்புகள் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அமையும். ஏன்னா குரு பயிற்சிக்கு பிறகு விருச்சக ராசிக்கே டோட்டலாக வந்து ரொம்ப நல்லதான ஒரு காலகட்டம் தான். அப்போ இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் அதி அற்புதமாக இருக்கும். ஏன்னா ஒரு வகையில் வந்து உங்கள் ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் நட்சத்திரநாதன், அதாவது கேட்டை நட்சத்திரத்துடைய நட்சத்திரநாதனுடைய புதனான அந்த புதனுடைய வீடான கன்னிக்கும் குரு பார்வை இருக்குது. குருவின் ஐந்தாம் பார்வை அப்போ கன்னி ராசிக்கு கிடைக்கும் போது கேது வந்து குரு பார்வையினால் சுபத்துவம் படுத்தப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கும், கவலை நீங்கும், மனபயம் நிச்சயமாக தீரும். எல்லா விதத்திலும் ஏற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடியதாக இருக்கும். அது வந்து நிச்சயம் உங்களுக்கு மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லலாம். ஆனால் அதுவரை உங்களுடைய மன குழப்பத்தை குறைத்து கொள்வது நல்லது. ஒரு தெளிவாக முடிவெடுங்க, அரை மனதோடு முடிவெடுக்காதீங்க, பயப்படாதீங்க. உங்களால் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். உங்களால் முடியாது அப்படின்னா மற்ற யாராலையும் அந்த இடத்துல அதை சரி செய்ய முடியாது. ஏன்னா ஒரு விதத்தில் நீங்கள் புதனுடைய நட்சத்திரநாதன் உங்களுக்கு வர்றது அப்போ வந்து அதி புத்திசாலித்தனம், எந்த ஒரு விஷயத்தையுமே முன்கூட்டியே சிந்திக்கக்கூடிய அந்த திறமை உங்களுக்குள்ளே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அளவுடன் யோசித்து சரிவர செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் வெற்றி இருக்கும். மனதில் பயம் கொள்ளாதீங்க. ஒரு தவறு நடக்கக்கூடாதுன்னு நினச்சி பயப்படுறதை விட அந்த தவறு நடந்தால் அதை சரி செய்ய என்ன பண்ணணுன்ற தைரியத்தோடு நீங்கள் இருங்க, அது இன்னும் பலமாக இருக்கும். அதனால் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள விருச்சக ராசியில் உள்ள கேட்டை நட்சத்திரக்காரங்க மனதை தயார் நிலையில் வைத்துக்கிட்டாங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டம் அவர்களுக்கு மாற்ற ஏற்றத்தையே தரும். அதனால் கவலையின்றி தைரியமாக சில விஷயங்களில் துணிகரமாக செயல்படுங்க, இனி வெற்றி நிச்சயம் உண்டு. எனினும் சிறு சிறு தடைகள் வந்தாலும் அதை கவலை கொள்ளாமல் தைரியமாக எதிர்கொள்ளுங்க. மனக்குழப்பமின்றி செயல்படுங்க, பதட்டப்படாதீங்க, எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதீங்க. கவலைப்படுறதுனால எதுவும் தீர்வு கிடையாது. உங்களுக்கு தெரியும், எப்போவுமே நீங்கள் அறிவுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியவங்க. ஹார்ட் ஒர்க் விரும்பினாலும், ஏன்னா உங்கள் ராசிநாதன் என்னவோ செவ்வா, ஹார்ட் ஒர்க்கை விரும்புவீங்க. ஆனால் அதே ஹார்ட் ஒர்க்லேயும் வந்து ஸ்மார்ட் ஒர்க், அந்த வேலையை இன்னும் எப்படி குயிக்காக முடிக்கலாம், அந்த வேலையை இன்னும் எப்படி சிறப்பாக செய்யலான்ற அந்த எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடியது உங்கள் நட்சத்திரநாதன் புதன் தான். அப்போ அதனால் நீங்கள் கவலைப்படவே வேணாம், எதை பற்றியும் பயப்பட வேணாம். இனி எல்லாமே நல்லாயிருக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் நிச்சயம் கமெண்ட்டுக்கான பதிலுக்கெல்லாம் நம்ம வீடியோவாக கூட முடிஞ்சால் போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.